ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சுடரை வந்து கடத்திட்டாங்க. சுடரை வந்து கடத்தின ஒரு பரபரப்பில் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வந்து ஓடி வராங்க. அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இது மல்லி வந்து இப்படி வந்து ஓடுறாளே, எங்கே வந்து ஓடுறா, எதுக்காக வந்து ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து க கதிரேசனும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து வராரு. அதுக்கப்புறம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவருடைய ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் வந்து இருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நமக்கே வந்து ஒரு டவுட் வந்து வருது, என்ன இவர் வந்து நார்மலாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து விஷயம் வந்து வருது. பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகாக்காவை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லுவோம். ஐயோ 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 போச்சே போச்சே எல்லாமே வந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. என் பொண்ணை வந்து இப்படி வந்து நான் வந்து என் மாப்பிள்ளை வந்து சொல்லியுமே வந்து நான் வந்து இப்படி வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்தேனே, இப்போ என் பொண்ணை வந்து மறுபடியும் வந்து நான் வந்து தொலைச்சிட்டேனே, இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்ம ரேணுகா வந்து கடத்திட்டு வந்து போயிட்டாங்க. கடத்திட்டு வந்து போனவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுத்து வந்து விடாமல் அவங்களுக்கு வந்து ஒரு சேரை ஒன்று போட்டு அந்த சேர்லேயே வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்கார வச்சு, சரி என்னை கடத்த சொன்னானே அந்த முட்டாள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே அந்த முட்டாளுக்கு வந்து அந்த கூலி படைகள் வந்துமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலை வந்து பண்ணுறாங்க. கால் வந்து பண்ண உடனே, என்ன முத்து நான் சொன்னதெல்லாம் முடிச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது சொன்னதெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சொன்னதெல்லாம் முடிச்சிட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் சொல்கிறாரு. ஓகே சொன்னதெல்லாம் வந்து முடிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து மன தைரியமாக வந்து இருக்காங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி தான் வந்து ரேணுகாவை வந்து கடத்த சொல்லியிருக்காங்க. ஓ இவளை வந்து கடத்தினா தான் வந்து இந்த கதிரேசன் வந்து வேலைக்காக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து புரிய வருது. என்னடா இது நமக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து யோசிப்பீங்க. உனக்கு வந்து நமக்கு வந்து சோதனை இல்லை, இது வந்து கதிரேசனுக்கு வைக்கப்பட்ட ஒரு சோதனையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வைக்கப்பட்ட ஒரு வேதனையும். உன் பொண்ணை வந்து நான் வந்து கடத்திருக்கேன், நான் கேட்குறதெல்லாம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உன் பொண்ணை வந்து மறுபடியும் வந்து கொலை பண்ணி போட்டு என் பாட்டுக்கு வந்து போயிட்டே இருப்பேன். யார் கொலை பண்ணாங்க என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்றும் வந்து வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனுக்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து டிமிக்கி கொடுக்குறாங்க. கதிரேசன்கிட்டே வா இருக்குது இருக்குது கண்டிப்பாக வந்து மாட்டினன்னு வச்சுக்கோங்க ராஜேஸ்வரி கண்டிப்பாக வந்து உன்னை வந்து கஞ்சி காசி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனுக்கே வந்து நல்லா தெரியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோனை பண்ண சொன்னாங்களே அந்த வாய்ஸை வந்து கேட்ட உடனே வந்து என்ன இது நம்ம வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டோமோ, தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோமே, யார் யாரோ நம்மளை வந்து கூப்பிட்றாங்க, யார் யாரோ நம்மளை வந்து கடத்துறாங்க, என்னதான் நடக்குது இந்த ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சிக்கவே வந்து எனக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து தேவைப்படுது. இதுவே வேற எங்கேனா போயிருந்தால் என்னுடைய கைவரிசையை வந்து காட்டிவிட்டு இந்நேரம் வந்து நான் வந்து என்னுடைய இது கூட வந்து என்னுடைய குரூப் கூட வந்து போய் வந்து நான் வந்து செட்டில் ஆகிட்டுருப்பேன். ஆனால் இப்போ வந்து அப்படியெல்லாம் வந்து இல்லாமல் ஏன் இப்படி வந்து நடக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பயந்துட்டு இருப்பாங்க. யாரோ வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, இதை வந்து உடனே வந்து விஜய்க்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிவிக்குவாங்களா, இல்லை கதிரேசன் சொன்ன மாதிரி வந்து வெயிட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிலைங்க. கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து எதுக்காக வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட காரணம் வந்து சொல்லி சொன்னார். ஆனால் இருந்தாலுமே வந்து நம்மளால் வந்து அந்த காரணத்தெல்லாம் வந்து இப்போ வந்து கேட்க முடியுமா? கண்டிப்பாக வந்து கேட்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து இப்போ வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி தான் வந்து ஆகணும். ஏன்னா வந்து கடத்திட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ கடத்திட்டு வந்து போன இடத்துல வந்து நம்ம போய் யார் என்னன்னு சொல்லிட்டு வந்து தேடுறது, எப்படி வந்து நமக்கு வந்து கான்டாக்ட் வந்து கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறி மாறி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி யோசிச்சுக்கிட்டே இருங்க, எப்படியுமே வந்து ராஜேஸ்வரி தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுவா. ஃபோன் பண்ணி வந்து யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுவா, கதிரேசனுக்கு வந்து ஃபோன் பண்ணுவான். என்ன கதிரேசா போயும் போயும் அவன் காலில் அவ காலில் வந்து விழுந்து நீ வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து இருக்கியே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும். என்னது அவ காலில் அவன் காலில், என் மருமக என் மக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பேத்தி எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ அவங்க காலில் வந்து விழுறதில் விட நான் அவங்க கூட இருக்கிறது தான் வந்து எனக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காரு. சரி ஓகே ஏதோ ஒன்று சொல்கிற, நீ வந்து எதனா வந்து பண்ணிக்கோ. இப்போ வந்து என்ன உனக்கு வந்து செக்மேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உன் பொண்ணு வந்து மறுபடியும் வந்து உன் கூட வந்து உயிரோடு வந்து வேணும்னா நான் கேட்குறத வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளாக்மெயில் வந்து பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. அப்படி வந்து நடந்ததுன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பு வந்து கதிரேசன் சைட்லேருந்து வந்து ஏற்படும். அது இல்லாமல் வந்து சொன்னால் சொன்னபடி வந்து இந்த ராஜேஸ்வரி வேறு வந்து பண்ணி முடிச்சிருவா. ஸோ அதனால் அந்த பண்ணி மூஞ்சிக்கிட்ட வந்து மாட்டிக்காமல் எப்படியாச்சும் வந்து கதிரேசன் வந்து சுடரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாருன்னா அதுதாங்க வந்து முட்டாள்தனமே, அவருடைய முட்டாள்தனமே. அவள் வந்து யாரோ யாருக்கு என்ன எனக்கு என்ன தெரியும், அவளை வந்து நீ வந்து சும்மா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத. ஸோ அவள் வந்து என் மக அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிலாக்ஸாக வந்து விட்டால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து இன்னொரு மாற்றம் கூட வந்து உண்டாகலாங்க. ராஜேஸ்வரியும் நிஷாவுமே வந்து ஒன்றா வந்து சேர்ந்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து எனக்கு உள்ளே வந்து வருதுங்க. ஏன்னா நிஷாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா வந்து வந்ததில் வந்து ரொம்பவே வந்து கடுப்பாக இருக்குது. ஏன்னா வந்ததுலேருந்து வந்து என் அப்பாவை வந்து பிரிச்சுட்டா, எனக்கு தே சேர வேண்டிய சொத்தெல்லாம் வந்து பிரித்து விட்டா. அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எப்படி வந்து அவ கூட வந்து ஒன்று மண்ணுமா வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளும் வந்து கூட்டு கல்வா களவாணியாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்துருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.